MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சுகமான திரையிசை தகவல்களில், திரையிசை பாடல் தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அந்தாதி பாடல்கள். ஆம் நேயர்களே, தமிழில் ஒரே திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இரு அந்தாதி பாடல்களை இயற்றியுள்ளார். அந்த இரு பாடல்கள் பற்றிய சுவாரஸ்யத்தை இப்போது பார்க்கலாம். தமிழில் அந்தாதி என்று ஒரு புதுவகை கவிதை உண்டு. ஆதி என்றால் தொடக்கம், அந்தம் என்றால் முடிவு என்று பொருள். தொடக்கமும் முடிவும் இல்லாதவன் என்பதால் தான் இறைவனை ஆதியந்தம் இல்லாதவன் என்று சொல்கிறோம். சினிமாவிலும் அந்தாதி பாடல்கள் வந்துள்ளன. உதாரணத்துக்கு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடிப்பில் 1976ஆம் ஆண்டு வெளியான மூன்று முடிச்சு படத்தில் இரு அந்தாதி பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம் என்ற பாடல். ஆணும் பெண்ணும் பாடுவதாக அமைந்த இந்த பாடலில் ஒரு சரணம் எந்த வார்த்தையில் முடிகிறதோ அதே வார்த்தையில் அடுத்த சரணம் தொடரும். உதாரணத்துக்கு ஆடி வெள்ளி தேடி உன்னை நான் அடைந்த நேரம், கோடி இன்பம் நாடி வந்தேன் காவிரியின் ஓரம், ஓரம் என்று முடிகிறது. ஓரக்கண்ணில் ஊற வைத்த தேன் கவிதை சாரம், ஓசையின்றி கேட்கும் அது ஆசை என்னும் வேதம் என மற்றொரு வரி தொடங்கும். அதன் பிறகு வேதம் என்று முடிந்திருக்கிறது அல்லவா? வேதம் சொல்லி மேளமிட்டு மேடை கண்டு ஆடும், மெத்தை கண்டு தத்தை ஒன்று வித்தை பல நாடும் என்று மற்றொரு வரியும், அதை தொடர்ந்து நாடும் என்று முடிந்திருக்கிறது அல்லவா? நாடும் உள்ளம் கூடும், எண்ணம் பேசும் மொழி மௌனம், ராகம் தன்னை மூடி வைத்த வீணை அவன் சின்னம் என்று அடுத்த வரியும் தொடங்கும். இப்படி கடைசி வரை ஒரு வரி முடியும் வார்த்தையில் அடுத்த வரி தொடங்கும். கவிஞர் எழுதிய மற்றொரு அந்தாதி பாடல் வசந்தகால நதிகளிலே என்ற பாடல். வசந்தகால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள், மலர்கணைகள் பாய்ந்துவிட்டால் மணியிரண்டும் பஞ்சனைகள், பஞ்சனையில் பள்ளி கொண்டால் மனமிரண்டும் தலையணைகள் என்று இந்த பாடல் தொடர்ந்து போகும்.
அந்தாதி எழுதுவது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு ஆழ்ந்த மொழியறிவு வேண்டும். வார்த்தைகளை கோர்த்து வெறும் வரிகளை உருவாக்கினால் மட்டும் போதாது, அதற்கு அர்த்தமும் இருக்க வேண்டும். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு அது நன்றாகவே கை வந்ததால் இந்த இரு அந்தாதி பாடல்களையும் அற்புதமாக படைத்திருந்தார். மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்கள் இசையில் ஜெயச்சந்திரன், வாணி ஜெயராம் பாடிய இந்த இரு அந்தாதி பாடல்களும் மிகவும் பிரபலம் அடைந்தன. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.